நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசிடிட்டின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய பேருக்கு என்னென்னா அந்த ஃபுட்டால் தான் இந்த பிரச்சனை வருது. நெஞ்செரிச்சல் வர்றதாக இருக்கும், ப்ளோட்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஒரு எதுக்கழிச்சு வர மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு புளிப்பு சுவை, இந்த மாதிரி அதிகமான மசாலா, கொழுப்பு ஐட்டம், இதெல்லாம் பால், டைரி ப்ராடக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை. ஃபுட்டில் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஃபுட்டை சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நைட் நேரத்தில் ரொம்ப லைட் நைட்டாக சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ணுங்கள். மார்னிங் எழுந்ததும் அந்த மாதிரி லைட்டான ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட் நம்ம சொல்லும்பொழுது ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காது இருக்கு இல்லையா, இந்த காதோடைய இந்த கர்வ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகிற இந்த இடம் மேலே இந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகிற இந்த இடத்துல இப்படி கை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் கை வச்சுட்டு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. அதாவது அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் மசாஜ் கொடுப்போம்னா அந்த மாதிரி நம்ம ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே மசாஜ் கொடுத்துருங்க. ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையில் இந்த ரிஸ்ட் க்ரீஸ் இருக்கு இல்லையா, இந்த ரிஸ்ட் க்ரீஸில் அப்படி இப்படி ரெண்டு விரல வைங்க. வச்சிங்கன்னா இந்த இடம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு இந்த பாயிண்ட்டையும் அதே மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி இதையும் ஒரு 30 மினிட்ஸ் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து நல்லா வந்து கேட்கும், சரியாக இருக்கும். அதுக்கு அடுத்து இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இதுலேருந்து நேராக போகும்பொழுது இந்த ரிஸ்ட் க்ரீஸ் முடியுது இல்லையா, இந்த இப்படி கை வச்சு இப்படி வளைச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் இருக்கும். இந்த இடம் இதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா நல்ல இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கட்டும், எதுக்களித்து வர்றது, இது எல்லா பிரச்சனைக்குமே வந்து ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சாய் சுப்மா ஹெல்த் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.